ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது எல்லாமே வந்து மெட்டாலிக் ஒயருங்க. மெட்டாலிக்கில் முழுசாக இப்போ வந்து நியூ கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. ஆஃபர்லாம் முடிஞ்சதுங்க. ஆஃபர்லாம் நிறைய பேர் நமக்கு நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பாவம் மறுபடியும் அனுப்ப முடியாமல் ஆகிடுச்சு. அவ்வளோ ஒயர்ஸும் காலி ஆகிட்டு மறுபடியும் வாங்கி தர முடியல என்னால். அது ஏன் அப்படி ஏன் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா, மறுபடியும் என்னால் ஏன் வாங்கி கொடுக்க முடியலன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க டிரான்ஸ்போர்ட்டெல்லாம். அதனால் வந்து மறுபடியும் என்கிட்ட வர முடியலைங்க. ஒன் வீக் ஆகிடுச்சி இதெல்லாம் ஆர்டர் போட்டு நம்மக்கிட்ட. அது இப்போ தான் வந்தது. இதில் பாருங்கள், நாற்பத்தெட்டு கலர் இருக்குது. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டைப் தான் இருக்கும். நிறைய கலர்ஸ் வித்தியாசமான கலர்ஸில் வந்திருக்கு. ரொம்ப அருமையான கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதுலேயே வந்து பாருங்கள், இது லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நம்ம கிட்ட வச்சோம்னா தெரியுங்க. இது பேர்ல் ஒயிட்டுங்க, இது ஒயிட்டுங்க. இதில் வந்து ப்ளூவில் வந்து ரெண்டு மூணு மூணு நாலு ப்ளூ இருக்குது பாருங்கள். வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நமக்கே அது இவ்வளோ நேரம் ஆச்சுங்க இதை எடுத்து அடுக்கிறதுக்கு. எனக்கு நம்ம வீடியோவில் எப்படி தெரியுதோ அந்த மாதிரி தான் இருக்குங்க கலரு. இது ஆஷ் கலர், டார்க் கலரு, இது லைட் கலர். கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது லைட் கலர், இது டார்க் கலர். அதனால் தனித்தனியாக வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். இந்த நல்ல க்ரீன் பாருங்கள், இது ரொம்ப அழகான க்ரீன். இது வந்து பேஸ்கெட் பின்னா அழகாக இருக்கும். எல்லாமே நியூ கலர்ஸு. இது லைட் ப்ளூ பாருங்கள், லைட் ப்ளூ. எல்லாமே மெட்டாலிக் ஒயருங்க. இந்த ஆனியன் கலர் நிறைய பேர் கேட்டாங்க, அதனால் கொஞ்சம் போட்டிருக்குறேன். இது பாருங்கள், கொஞ்சம் இது பாருங்கள், நல்ல ஒரு அழகு கலர். இதுதான் ஆனியன் கலரில் வரும். இதில் இது வந்து பாருங்கள், கொஞ்சம் ரெண்டாவது சைஸு, இது ஃபஸ்ட்டு சைஸ் வரும் பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்கிறது நம்ம காமிச்சோன்னே அது வந்து இது வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியும். இது ஆர்மி க்ரீன். ஆர்மி க்ரீனில் ரெண்டு க்ரீன் வந்திருக்கோங்க. ஒன்று லைட் கலர், அது பாருங்கள், அது டார்க் கலர். ரெட்டில் பாருங்கள் மூணு ஷேடு இருக்கும். ஆரஞ்சில் ரெண்டு இருக்கும். அந்த ரெட்டுக்கும் ஆரஞ்சுக்கும் சென்டரில் இருக்குது, ஷைனிங்காக இருக்கிறது. ரொம்ப அழகு கலருங்க. அது சாண்டில் கிடையாது, ரொம்ப அழகாக இருக்குது. அது ரொம்ப நல்ல நியூ கலர்ஸ் எல்லாமே நிறைய போட்டுருக்குறேன். இதில் ரெட் ரோஸும் வந்திருக்குது பாருங்கள். இது ரெட் ரோஸு. இது ஒரு க்ரீன் பாருங்கள்.
இது வந்து வயலட்டு. இதெல்லாமே நம்ம முன்ன போட்டதெல்லாம் ஆயிடுச்சு. அதனால் இது போட்டதாக நமக்கு டக்குன்னு வந்து சேரலை. கஸ்டமர் வெயிட் பண்ணாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், நியூ கலர்ஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, ரொம்ப அழகான கலர் பாருங்கள். இதெல்லாம் மணி கூட போட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இல்லைங்களா, அதனால் ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நியூ கலர்ஸ். இது க்ரீன் ஷேடில் வரும் இது, அதனால் பக்கத்தில் வச்சுருக்கிறேன் நான் இதை. இது வயலட்டு, மாம்பழ மஞ்சள். இது ஒரு கலர் பாரு, இது நல்ல அழகு கலர். இதுதான் முன்ன போட்டேன், நிறைய போயிடுச்சுங்க. மறுபடியும் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு சொன்னேன். பாவம் அந்த அம்மா வெளியில் வாங்கினாங்க ஒரு அம்மா, அவங்களுக்கு அது போய் சேரலை. நேவி ப்ளூவில் கேட்டிருந்தேன், கொஞ்சம் தான் போட்டிருக்குறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. டார்க் ப்ளூ இந்த பாருங்கள், இது ரொம்ப லை பீச் கலரில் வரும். இது லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும் பாருங்கள். அதனால் தனித்தனியாக வச்சுருக்கிறேன். இது ரெட் ரோஸில் வர்ற கலர் இது. இந்த ஆரஞ்சு பாருங்கள், இது ஒரு ஆரஞ்சு, அது ஒரு ஆரஞ்சு மாதிரி இருக்கும். இது ப்ளூ வந்து பாருங்கள், ரொம்ப ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் இந்த ப்ளூ. இதெல்லாம் நியூவாக வந்த கலர்ஸ். இப்போ இதெல்லாம் வந்து நாற்பத்தெட்டு கலர்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஆஃபர்லாம் முடிஞ்சிச்சுங்க, ஆஃபர் இல்லை. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஆஃபர் போட்டது எல்லாமே ஆயிடுச்சு ஒயர்ஸு. இந்த கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து மெட்டாலிக் ஒயருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.